சீமான் மனைவி போலீசாரிடம் தற்போது
இப்படியா பண்ணுவாரு? இப்படியா பண்ணுவாரு? பாருங்க என்ன? என்ன சாரி?
vijayalakshmi வழக்குல seeman இன்றைக்கு ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து ஒரு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. ஆனா அந்த சம்மனுக்கு நான் ஆஜராக முடியாது, எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு seeman வந்து பதில் மனுவை வழக்கறிஞர் மூலமா கொடுத்திருந்தாங்க. ஆனா நாளைக்கு நீங்க ஆஜராகணும்னு சொல்லி போலீஸ் வந்து seeman வீட்டுல ஒட்டிய அந்த சம்மன் அதை வந்து அவருடைய காவலாளி கிழிக்கிறார். அதனை ஒட்டி ஏன் கிழிச்சிங்கன்னு கேட்க போன இடத்துல கைகலப்பாயி அங்க துப்பாக்கியோடு இருந்த ஒரு காவலாளிய காவல்துறையை தாக்கியதற்காக அவரை வந்து கைது பண்ணி கொண்டு போறதை பார்க்க முடியுது. சீமானுடைய மனைவி மன்னிப்பு கேட்கிறார். இந்த சம்பவம் எல்லாம் நடக்கும்போது ஒசூர்ல seeman வந்து பேசுவதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க seeman வீட்டுல நடந்த ஒரு விஷயம்?
இல்ல, சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிற போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு இங்கே எவருக்கும் அதிகாரம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சட்டத்துக்கு முன்பு அனைவரும் சமம் என்பதுதானே இங்கே செயல்பட வேண்டிய செயல்பாட்டு முறை. ஒரு வழக்கு உங்கள் மீது பதிவு செய்யப்படுகிறது. அந்த வழக்குக்காக உங்களை விசாரணைக்கு அழைக்கிறார்கள். நீங்கள் விசாரணைக்கு செல்ல வேண்டும். செல்ல முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய தரப்பு நியாயத்தை எழுத்துப்பூர்வமாக காவல்துறைக்கு தெரிவிக்கணும். நீங்க எழுத்துப்பூர்வமாக தெரிவித்ததை ஏற்பதும் மறுப்பதும் காவல்துறையினுடைய அதிகாரம். காவல்துறை நீங்கள் உண்மையிலேயே சொல்லி இருப்பது ஏற்புடையதுதான். இப்ப எனக்கு மருத்துவமனையில முன் அனுமதி வாங்கிட்டேன், எனக்கு உடல் நலம் சரியில்லை, நான் போறேன் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து நிச்சயமாக அதுல போய் விலக்கு கேட்க முடியும். ஆனா நான் வந்து ஒரு நிகழ்ச்சிகள்ல இருக்கேன், தொடர் நிகழ்ச்சிகள்ல இருக்கேன், என்னால வர முடியாதுன்னா நீ ஒரு அக்யூஸ்ட காவல்துறை அழைக்குது அப்படின்னு சொன்னா அந்த அக்யூஸ்ட் வந்து காவல்துறைக்கு முதல்ல ஒபே பண்ணணும், கீழ்ப்படியணும். அதுதான் சட்டம். நீ ஒன்னும் அரசியல் காரணங்களுக்காக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிற கைது கிடையாது. அரசியல் காரணங்கள் என்பது வேறு, குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது வேறு. ஒரு பெரிய போராட்ட காலத்துல ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி வழக்கு பதிவு செய்யறாங்க, இல்ல அவதூறு வழக்குகள் பதிவு செய்யறாங்க, இல்லை என்று சொன்னால் ஒரு தலைவர் வந்து தடையை மீறி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றதுக்காக கைது செய்யறாங்க, அது சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படின்னா அதனுடைய தன்மை என்பது வேறு. அதுல தலைவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கண்ணியம், மாண்பு இது எல்லாவற்றையும் காவல்துறை இடத்துல எதிர்பார்க்கணும். அந்த காவல்துறை அந்த தலைவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை கொடுக்கணும். ஆனா இந்த வழக்கு வந்து ஒரு கிரிமினல் வழக்கு. ஒரு பெண்ணை ஏமாற்றி பல முறை உடலுறவு கொண்டு, அந்த உடலுறவு கொண்டதன் மூலமாக அவருக்கு கரு உருவாகி அந்த கருவை கலைக்க செய்கிற மிகப்பெரிய மாபாதக செயலை செய்திருக்கிற ஒரு பாலியல் குற்றவாளி seeman. அந்த பாலியல் குற்றவாளியை விசாரிப்பதற்கு அழைக்கிறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு நான் கேட்கிறேன், நீங்க சாதாரணமா seeman என்கிற பெயரை மறந்து விடுவோம். நம்ம இந்த வழக்கு குறித்து மட்டுமே நாம பேசுவோமே. ஒரு பெண்ணை ஏமாத்தி இருக்கிறான், பல முறை அந்த பெண்ணோடு உறவு கொண்டிருக்கிறான், அதன் மூலமாக அந்த பெண் வந்து கருவுற்று இருக்கிறார். அந்த கருவை வந்து கலைப்பதற்காக 7-8 முறை கலைச்சதாக அந்த பொண்ணு தன்னுடைய வாக்குமூலத்துல சொல்லுது. அப்ப 7-8 முறை ஒரு பெண்ணினுடைய கருவை கலைக்கிற அளவுக்கு ஒரு மிக மோசமான காம கொடூரன் ஒருவன் இருக்கிறான்னு வச்சுக்கோமே. அவன் வந்து காவல்துறைக்கு கடிதம் எழுதுறான், நான் வந்து தொடர் பயணத்துல இருக்கேங்க ஐயா, என்னால வந்து உங்களுடைய விசாரணைக்கு ஆஜராக முடியாதுன்னா போலீஸ் எனக்கு பொம்பளை பொறுக்கி நாய, நான் உனக்கு சம்மன் அனுப்பிச்சா நீ வந்து நேர்ல ஆஜராக முடியாதுன்னு எனக்கு விளக்கம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி நேரா வீடு புகுந்து சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் காவல்துறை விசாரணைக்கு உட்படுத்துவாங்களா மாட்டாங்களா? இப்ப அது சீமானுக்கு பொருந்தும் தானே. கட்சி நடத்தினா 4 பேருக்கு முன்னாடி வீராவேசமா பேசிட்டா நீ ஒரு பெரிய தலைவர்னு பொருளா? தலைவருக்கு உண்டான தகுதியோடு நடந்து கொள்ளணும். அண்ணன்னு எல்லாரும் உன்னை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அண்ணனுக்கு உண்டான தகுதியோடு நீ நடந்துகிட்டா அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்போ நீ உன்னுடைய நடத்தையில் நீ பேசுவதற்கு முரணாக செயல்படுறேங்கிறது மட்டுமல்ல, உன் மீது இவ்வளவு பெரிய புகார் வந்திருக்கு. இந்த புகார் குறித்து விசாரிப்பதற்காக நீதிமன்றமும் சொல்லுது நீ தவறு செய்திருப்பேங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதனால நீ வந்து விசாரணைக்கு உன்னை உட்படுத்திக்கணும்னு சொல்லுது. ஆனா நீ விசாரணைக்கு வரல, விசாரணைக்கு வராம எழுத்துப்பூர்வமா கொடுக்குற, அதை வந்து காவல்துறை ஏற்கல. நாளைக்கு வரணும்னு சொல்லி உன்னுடைய வீட்டுல கொண்டு வந்து சம்மன் விட்டுறாங்க. இது ஒரு சராசரியான நடைமுறை தான். seeman சொல்றாரு இல்லையா பத்திரிகையாளர் சந்திப்புல, திட்டமிட்டு வந்து என்னை வந்து களங்கப்படுத்த நினைக்கிறாங்க. நீ பெரிய யோக்கியனா உன்னை களங்கப்படுத்துறதுக்கு? நீ பண்ணிருக்கிற அயோக்கியத்தனம், நீ பண்ணிருக்கிற பித்தலாட்ட வேலை, நீ பண்ணிருக்கிற பொம்பளை பொறுக்கித்தனம், இதெல்லாம் இன்றைக்கு வழக்காக மாறி இருக்கு. அதற்கு நீ பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து நிற்கிற. அப்ப காவல்துறை என்ன செய்யுதுன்னா சம்மனை கொண்டு வந்து வீட்டினுடைய வாயில்ல ஒட்டுறாங்க. வீட்டு வாயில்ல ஒட்டுறது அப்படிங்கிறது எதுக்காகன்னா அந்த இண்டிகேஷனை சம்பந்தப்பட்ட நபருக்கு தெரிவிக்கிறதுக்கு தான். ஏன் வீட்டு வாயில்ல ஒட்டுறாங்க? கொண்டு வந்து போஸ்டல்ல கொடுக்கலாம். போஸ்டல்ல கொடுத்தா ஒரு நாள் ஆகும். இப்ப நீலாங்கரைக்கு நீங்க அனுப்பி வைக்கணும் வளசரவாக்கத்துல இருந்துன்னு சொன்னா போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல வேற வேற டிவிஷன்ஸ் இருக்கும். இப்ப அந்த டிவிஷன்ல இது எல்லாம் கை மாறி ஒரு நாளுக்குள்ள போகாது. அப்ப உடனே சம்மனை கொடுக்கணும். இப்ப சம்மன் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆளை போட்டு சம்மனை அனுப்புவாங்க. ஆனா seeman மாதிரி ஃப்ராடுக்கு அப்படி கொடுக்க முடியாது. ஏன் அப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு கேட்டா சம்மனை வாங்கி வச்சுக்கிட்டு வரலன்னு போய் சொல்லிடுவாங்க.
சம்மனை வாங்கிக்கிட்ட ஆட்கள் கையெழுத்து போட்டு வாங்குறாங்கல்ல, அவங்க எங்கள்கிட்ட குடுக்கலங்கிற பொய்ய சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த ஆளுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எதையாவது சொல்லுவாங்க. அப்போ வீட்டு வாசல்ல போய் நீங்க ஒட்டிட்டீங்கன்னா, நாங்க வீட்டுல நோட்டீஸை ஒட்டணும், நீங்க விசாரணைக்கு ஆஜராகல, விசாரணைக்கு ஆஜராகாததுனால உங்களுக்கு பிடிவாரண்ட் போடுறோம்னு சொல்லி காவல்துறை தன்னுடைய நடைமுறையை வழக்கமாக சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு உண்டான நடைமுறைகள் தான் பின்பற்றப்பட்டிருக்கு. இப்ப மஃப்டியில வந்து காவல்துறையினுடைய அதிகாரிகள் நோட்டீஸை ஒட்டிட்டு போறாங்க. அந்த நோட்டீஸை ஒட்டிட்டு காவல்துறை அதிகாரிகள் போய் அந்த வீட்டினுடைய முனையை திரும்புவதற்குள்ளேயே அதை வந்து நீங்க கிழிச்சு போடுறீங்க. அப்போ இயல்பாக காவல்துறை என்ன செய்யும்? வளசரவாக்கம் காவல்துறை வந்து ஒட்டுறாங்க சார் மஃப்டியில, அதை நீங்க கிழிச்சிடுறீங்கன்னு வளசரவாக்கம் காவல்துறை ஒட்டுறாங்க. ஒட்டின பிறகு நீங்க கிழிச்சு போட்டீங்கன்னு தெரிஞ்சோன்னா வளசரவாக்கம் காவல்துறையினுடைய அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, சட்டத்தை பின்பற்றாங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணம். நேரா நீலாங்கர போலீஸ்ல இருக்கிற இன்ஸ்பெக்டரை கூப்பிடுறாங்க. சார், இந்த மாதிரி நாங்க வந்து ஒட்டினோம், எங்களுடைய ஸ்டேஷன்ல இருந்து வந்து இதை கிழிச்சிட்டாங்க, அவங்களுக்கு ஏன் கிழிச்சாங்கன்னு நீங்க வந்து கேளுங்க, இன்னொரு சம்மனை இஷ்யூ பண்ணலாம் அவங்களுக்கு, அதுக்கான முறையான காரணத்தை சொன்னா அப்படின்னு நீலாங்கர போலீஸ கூப்பிடுறாங்க. இப்ப நீலாங்கர இன்ஸ்பெக்டர் ஸ்பாட்டுக்கு வர்றாரு. ஸ்பாட்டுக்கு வந்து கதவை தட்டுறாரு. கதவை தட்டினோன்னா கதவை திறக்கிற அவங்க வீட்டுல இருக்கிற பாதுகாவலர் என்ன பண்றாருன்னா போலீஸை புடிச்சு வெளியில தள்ளுறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, காவல்துறை சம்மனை வந்து ஒட்டினாங்க, ஒட்டுனதை கிழிச்சிட்டீங்க, கதவை திறந்து காவல்துறை அதிகாரிகளை வர வச்சு என்னன்னு பேசுங்க, ஏன் கிழிச்சிங்கிற உங்க தரப்பு நியாயத்தை சொல்லுங்க. இல்லைங்க எங்களுக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சு, எங்க அண்ணன் பாலியல் குற்றவாளின்னு பொம்பளை பொறுக்கிங்கிறது எங்களுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு, 4 பேர் வர்றாங்க எங்க வீட்டுக்கு, வந்து பாக்குறவங்க என்னடா seeman பெரிய தலைவர்னு நினைச்சு நம்ம வந்தா இவன் பொம்பளை பொறுக்கியா இருக்கானேன்னு நினைக்கிறாங்க போல, அதனால எங்களுக்கு ஒரு அச்ச உணர்வா இருந்துச்சுங்க, வெக்கமா இருந்துச்சு, தலைக்குனிவா இருந்துச்சு, அதனால நாங்க கிழிச்சோம்னு நீங்க நியாயத்தை சொல்லணும்ல. சொல்லாம காவல்துறை அதிகாரியை பிடிச்சு தள்ளுறீங்க. காவல்துறை அதிகாரி என்ன பண்றாரு, திமிரி கொண்டு உள்ளே போறாரு. உள்ளே போறவரை அவர் சட்டையை பிடிச்சு இழுக்கிறது, 2 காவலர்களோட மல்லு கட்டுற வேலையை செய்யறது, இவ்வளவையும் அங்க இருக்கிற அந்த பாதுகாவலர் செய்யறாரு. பக்கத்துல இன்னொருவர் வந்து என்ன பண்றாருன்னா வீடியோ எடுக்கிறாரு. அவரும் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒருவர் தான். அவரும் வீடியோ எடுக்கிறார். அவரை காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாரு, இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, காவல்துறை ஆய்வாளர் நீங்க வெளியில போங்க, இங்க நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப துப்பாக்கியை எடுத்து அந்த பாதுகாவலர் மிரட்டுறாரு, நான் வந்து சுட்டுருவேன் அப்படின்னு சொல்லி. இது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை? ஒரு காவல்துறை அதிகாரியை நோக்கி துப்பாக்கியை காட்ட முடியும் அப்படின்னு சொன்னா, துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு லைசன்ஸ் இருக்கா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இப்ப வரப்போகுது. இப்ப எக்கு தப்பா சிக்கிறாரு சீமான்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, காவல்துறை தன்னுடைய கடமையை செய்கிற போது அதை தடுக்கிற உரிமை என்பது யாருக்குமே கிடையாது. எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, நீங்க முதலமைச்சராகவே இருந்தாலும் காவல்துறை தன் கடமையை செய்வதை தடுக்கிற அதிகாரம் என்பது யாருக்குமே கிடையாது. அப்ப என்ன கேஸ ஃபைல் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தல் என்கிற ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவுல இப்ப கேஸ ஃபைல் பண்ணுவாங்க. இப்ப ஒருத்தரை தூக்கிட்டு போயிட்டாங்க. அவர் என்ன பண்றாரு, அந்த ஜீப்ல ஏறுற வரைக்கும் மல்லு கட்டுறாரு.
அந்த காவல்துறையினுடைய காவல் ஆய்வாளரோடு மல்லு கட்டி ஜீப்புல ஏற மாட்டேன்றாரு. ஜீப்ல ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை அதிகாரிகளை பிடிச்சு தள்ளுறாரு. அங்க அவரோட மல்லு கட்டுற வேலையை செய்யறாரு. இவ்வளவையும் செஞ்சு முடிச்சோன்னா seeman மனைவி என்ன பண்றாங்க, வெளியில வந்து எதுவுமே தெரியாததை போல வெளியில் வந்துட்டு சாரி சார்னோட உடனே அந்த காவல்துறை அதிகாரி கேட்கிறாரு, என்னம்மா சாரி சொல்றீங்க, நாங்க என்ன என்ன விளக்கம்னு கேட்க வந்தா இந்த மாதிரியான அடாவடித்தனத்துல ஈடுபடுறாரு, வந்து சாரி சொல்றீங்க. இல்ல சார் எங்களுக்கு தெரியாது, தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்கிற வேலையை சீமானுடைய மனைவி அங்க செய்யறாங்க. உண்மையிலேயே பார்ப்பதற்கு பாவமாக இருந்தது. அண்ணன் காளிமுத்து மீது எனக்கு மிகுந்த அன்பும் மரியாதையும் மதிப்பும் உண்டு. அவருடைய மகளுக்கா இப்படி ஒரு நிலைமை என்று இன்றைக்கு நான் நினைத்து பரிதாபப்படுகிற அளவுக்கு தான் அவருடைய நடவடிக்கை இன்றைக்கு இருந்தது. அப்போ அவங்க வந்து மன்னிப்பு கேட்டு போறாங்க. மன்னிப்பு கேட்ட பிறகு காவல்துறை தன்னுடைய கடமையை செய்து, ஏன்னா காவல்துறை அதிகாரிகளை தாக்கி இருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்டா உடனே சாரி சொன்னா விட்டுற முடியுமா? விட முடியாது. இதை கேஸ் போட்டு முறையா என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாரு பத்திரிகையாளர் சந்திப்புல seeman அப்படின்னு பார்த்தா, நான் நாளைக்கும் வரமாட்டேன், நான் எப்ப வரணுமோ அப்ப வர்றேன்னு சொல்லி சொன்னேன். இது என்ன மாதிரியான பேச்சு? காவல்துறை வந்து உங்க வீட்டுல
இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 15 ஆண்டு காலமா அந்த ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல விசாரிக்கல, எடப்பாடி ஆட்சி காலத்துல விசாரிக்கல, ஸ்டாலின் தான் வந்து இப்படி பண்றாரு, நான் என்ன வராமையா போக போறேன், ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாருல.
15 ஆண்டு காலமாக இந்த வழக்கு கடந்து வந்திருக்குன்னு சீமானே ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. உங்க சித்தப்பா அவர் தானே சொன்னாரு, என்னுடைய சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அந்த வழக்கை விசாரிக்காம போயிருக்கலாம், உங்க சித்தப்பா விசாரிக்காம போயிருக்கலாம், நீங்க ஈழத்தாய் என்று ஆராதித்து மகிழ்ந்த ஜெயலலிதா உங்க வழக்கை விசாரிக்காம போயிருக்கலாம். அதற்காகவே இந்த முதலமைச்சர் இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு முதலமைச்சருக்கு வேற வேலையே இல்லையா? கோட்டையில உட்காந்துக்கிட்டு seeman மேல இருக்கிற பொம்பளை கேஸ் எல்லாம் எடுத்து உடனே விசாரணை நடத்துங்கன்னு சொல்றதுதான் முதலமைச்சருக்கு ஒரு வேலையா? முதலமைச்சர் என்னைக்காவது நாம் தமிழர் கட்சின்னு தன்னுடைய வாயால சொல்லியிருக்கிறாரா? முதலமைச்சர் என்னைக்காவது சீமானுடைய பெயரை எந்த மேடையிலேயாவது உச்சரிச்சிருக்கிறாரா? பெரியார் குறித்து இவர் அவதூறு பரப்பிய போது கூட பெரியார் குறித்து அவதூறு பரப்பியவர்கள் என்றுதான் பேசி கண்டித்தாரே தவிர அப்போது கூட seeman பேரை சொல்ல, அதுல இருந்தே தெரியலையே அவருடைய உயரம் என்ன, அவருடைய மாண்பு என்ன, அவர் எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு காவல்துறை வழக்க முழுமையா விசாரிக்கிறாங்க. இப்ப நீதிமன்றம் திமுகவினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கா? நீதிபதிகள் சொன்ன கருத்து என்ன? நீதிபதி ஏன் அந்த கருத்தை சொல்லணும்? அவங்க என்ன சொல்றாங்க? சீமானினுடைய மனைவியா விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புனாங்கல்ல, இது திமுக சொல்லிதான் அந்த கேள்வியை அவங்க எழுப்புனாங்களா? இல்ல. அவர்களுக்கு அவர்கள் முன்னால் இருக்கக்கூடிய குற்றம் குறித்த ஆவணங்கள், அதாவது விஜயலட்சுமி தரப்புல என்னெல்லாம் சொல்றாங்களோ அதையெல்லாம் நீதிபதிகள் படிக்கிறாங்க. படிக்கும்போது நீதிபதிகளுக்கு இயல்பாக எத்தனையோ பொம்பளை பொறுக்கிகளினுடைய வழக்குகளை பார்த்திருக்கிறார் சார் நீதிபதி. இந்த ஒரு வழக்கு தானா? என்ன புதுசா அப்பாயின்மெண்ட் ஆகி வந்தவங்களா அவங்கெல்லாம்? இல்ல. அப்ப அவங்க எத்தனையோ பேர் இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணி பெண்களை ஏமாற்றி, பாலியல் ரீதியாக பெண்களை அச்சுறுத்தி, பெண்களை துன்புறுத்தி, பெண்களுக்கு கரு உருவாக செய்துவிட்டு இது மாதிரியான போர்ஜரி வேலை, தில்லாலங்கடி வேலை செய்யற எத்தனையோ அக்யூஸ்ட பார்த்திருக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன யூகத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா, seeman இந்த மாதிரியான வேலையை செய்திருக்கிறாரு, செய்துட்டு வெளியில வெட்டி ஜம்பம் பேசுறாரு, இந்த வழக்குக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற முடிவுக்கு வந்துதானே இந்த வழக்கை விசாரிச்சுதான் ஆகணும், முடிச்சு வைக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
அதுதான் அவர் கேள்வி எழுப்புறாரு. ஏன்னா நீங்க சொல்வதை போல முதலமைச்சர் வந்து இந்த வழக்கை தூசி தட்டி அவங்க காவல்துறை விசாரிக்கணும்னு சொல்லல. நீதிமன்றம் தான் அந்த வழக்கை எடுத்து 12 வாரத்துக்குள்ள வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த அடிப்படையில காவல்துறை மிக வேகமாக செயல்படுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா seeman என்ன சொல்றாருன்னா, என்ன எதுன்னு உட்கார வச்சு விசாரிக்காமையே இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீதிபதியே சொல்றாரு, இதெல்லாம் ஒரு நாடா அப்படின்றாரு.
நீதிபதி என்ன முடிவை சொல்லிட்டாரு? அவங்க சொல்லியிருக்கிற குற்றத்தை விசாரிச்சிருக்காரு. அப்ப உங்க தரப்புல இது இல்லைன்னா இதுக்கு உண்டான விளக்கத்தை நீங்க நேர்ல ஆஜராகி கொடுக்க வேண்டியதுதானே? மடியில கனம் இல்லைன்னா எதுக்கு சார் வழியில பயம் இருக்கணும்? நீ திருட்டு பையன் இல்ல, பொறுக்கித்தனம் பண்ணல அப்படின்னு சொன்னா நீ நேர்ல ஆஜராகி இல்லைங்க ஐயா நான் இதெல்லாம் செய்யல, இதெல்லாம் என் மீது சோடிக்கப்பட்ட வழக்கு, இது குறித்த ஆவணங்கள் எல்லாம் பொய்ன்னு நீங்க நிரூபிச்சிட வேண்டியதுதானே? ஏன் ஓடி ஒளியறீங்க? எதுக்காக நீங்க வந்து ஆஜராகாம ஆஜராவதிலிருந்து விலக்கு கேட்கறீங்க? எதுக்காக வழக்க முடிச்சு வைக்கணும்னு கோர்ட்டுக்கு போறீங்க? என்ன நோக்கத்துக்காக வழக்க முடிச்சு வைக்கணும்னு போறீங்க? ஒரு வழக்கு நிலுவையில இருக்குல்ல சார், அந்த வழக்குக்கு நீங்க நேர்ல ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும். ஒரே ஒரு தடவை உங்களை விசாரிச்சுட்டா மறு தடவை கூப்பிடக்கூடாதா? என்ன மைசூர் மகாராஜாவா நீங்க? உங்களை மீண்டும் விசாரணைக்கு அழைக்க கூடாதா? என்ன மாதிரியான பேச்சு இதெல்லாம்? சட்டத்துக்கு முன்பு நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புவது என்னன்னா, சட்டத்துக்கு முன்பு அனைவரும் சமம் தானே. வழக்கு விசாரணைனா ஒரே நாள்ல முடிஞ்சிருமா சார்? பரப்பன அக்ரஹார நீதிமன்றத்துல ஜெயலலிதா அம்மையார் மீதான ஊழல் வழக்கு எத்தனை முறை ஜெயலலிதா அம்மையார் போய் ஆஜரானாங்க? ஜெயலலிதா அம்மையாருடைய வழக்கறிஞர்கள் எத்தனை முறை போய் ஆஜரானாங்க? முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுக்கே உத்தரவு போட்டுச்சு சார் நீதிமன்றம். இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு நீங்கள் நேரில் வந்து ஆஜராகணும்னு சொன்னுச்சு. அந்த அம்மா ஹெலிகாப்டர்ல கிளம்பி போனாங்க பெங்களூருக்கு, நேர்ல போய் ஆஜரானாங்க. முதலமைச்சராக சர்வ பலம் பொருந்திய எல்லா அதிகாரத்தையும் தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய, கோட்டை கொத்தளங்களை கையில் வைத்திருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரே நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மதிச்சு போனாங்க. நீங்க என்ன அதை விட பெரிய பொறுப்புக்கு வந்துட்டீங்களா நீங்க? நீ இன்னும் கவுன்சிலர் கூட ஆகலையே, இன்னும் சொல்ல போனா நீ டெபாசிட்டே வாங்கலையே தேர்தல்ல, டெபாசிட் வாங்காத ஆள் நீனு, நீ என்ன உனக்கு அவ்வளவு பெரிய பிரைடு தேவைப்படுதுன்னு நான் கேட்கிறேன். ஒரு முறை நான் விசாரணைக்கு ஆஜராயிட்டேன், நான் வரமாட்டேன், எனக்கு எப்போ முடியுமோ அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னா நீ யாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. உனக்கு என்ன அவ்வளவு பெரிய வானளாவிய அதிகாரம் இருக்கு? உனக்கு என்ன அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீ எதிர்பார்க்கிற? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பொறுக்கித்தனம் பண்ணியிருக்கிற ஒரு பொம்பளை பொறுக்கி நீ ஒரு அக்யூஸ்ட். நீ அக்யூஸ்ட் ஒரு நீதிமன்றத்தின் முன்னால், ஒரு காவல்துறை முன்னால் எப்படி கூனி குறுகி நிற்க வேண்டுமோ அப்படித்தான் நீ கூனி குறுகி நிற்க வேண்டும். நீ வெட்டி ஜம்பம் எல்லாம் பேச முடியாது. நீ அப்ப நேர்ல ஆஜராகி விளக்கமே கொடுக்காம, நேர்ல ஆஜராகி உன்னுடைய தரப்பு நியாயத்தை எடுத்து வைக்காம ஓடி ஒளிவதும் வெட்டி சவடாலை பத்திரிகையாளர் மத்தியில பேசுவதும் என்பது உண்மையிலேயே நீ குற்றம் செய்திருக்கிறாய். அந்த குற்றத்திலிருந்து உன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேறு வேறு வகையில் இந்த வழக்கை எடுத்துச் செல்வதற்கு நீ முயற்சிக்கிறாய் என்பதைத்தான் உணர்த்துகிறது. அதனாலதான் நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களை நேர்ல ஆஜராகி விளக்கம் கொடுக்க சொல்றாங்க, கெடு விதிக்கிறாங்க. அந்த கெடுவுக்குள்ள இந்த வழக்கை விசாரிச்சு முடிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. நாளைக்கு சம்மன் ஓட்டுனாங்கல்ல, நாளைக்கு வரணும்னு சொன்னாங்கல்ல சம்மன் ஓட்டி, நாளைக்கு நேர்ல வந்து ஆஜராகுங்க.
இதே கேள்வியை காவல்துறை இடத்துல கேளுங்க. மீண்டும் மீண்டும் என்னை வந்து நீங்க அழைக்கிறதுனுடைய நோக்கம் என்ன? எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் நிறைய மேடையில போய் பொய் பேச வேண்டியிருக்கு, இன்னும் பல பேரை ஏமாத்த வேண்டியிருக்கு, அதனால என்னை ஏன் இப்படி தொந்தரவு பண்றீங்க? நான் போய் ஒவ்வொரு ஊரா போய் பேசணும், அதனால என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லி உங்களுடைய கோரிக்கையை நேர்ல போய் காவல்துறை இடத்துல ஆஜராகி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரா இருந்தப்போ ஏதோ ஒரு ரியல் எஸ்டேட் வழக்கு, புனையப்பட்ட வழக்கு, அவர் மீது பதிவு செய்வதற்காக ஒருத்தர் புகார் கொடுத்துட்டாருன்னு தகவல் செய்தி ஊடகங்கள்ல வந்துச்சு சார். சம்மன் வரல. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், சம்மன்லாம் வரல, நீதிமன்றத்துக்கு வழக்கு போகல, எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணல, நேரா கிளம்பி கமிஷனர் ஆபீஸ்க்கு போனார் எதிர்கட்சி தலைவர். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் ஸ்டாலின். என் மீது ஏதோ புகார் வந்திருக்குன்னு செய்திகள்ல பார்த்தா என்ன புகார்னு விசாரிக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன், என்கிட்ட ஏதாவது விசாரணை நடத்துறதா நடத்துங்கன்னா கமிஷனர் ஆடி போயிட்டார். கமிஷனர் என்ன சொன்னார், சார் உங்க மேல பெட்டிஷன் வந்திருக்கு சார், நாங்க இன்னும் விசாரிக்கவே இல்லை, தேவைப்பட்டா உங்களை கூப்பிடுறோம் நாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு விசாரணைக்கு வரல. ஏன் வரலன்னா அது புனையப்பட்ட வழக்கு, எனக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்து என்ன பெட்டிஷன் கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி இந்த பெட்டிஷன் கொடுத்தாரு இல்லையா, அவரே சொல்லிட்டார். அதனால காவல்துறை அந்த வழக்கை பெரிதுபடுத்தல. அப்ப அந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய தலைவரினுடைய உயரம் என்ன, அவருடைய கண்ணியம் என்ன, அவர் எப்படி நடந்துக்கிறாரு? நீ கவுன்சிலர் கூட ஆகாம, நீ டெபாசிட் கூட வாங்காம, நீ ஏதோ பெரிய, நான் குறிப்பிட்டதை போல மைசூர் மகாராஜா என்று நினைத்து கொண்டு நான் எப்ப வேணுமோ வருவேன், எனக்கு தேவைப்படுற போது நான் வந்து விளக்கம் சொல்வேங்கிறது, நீ செய்திருக்கக்கூடிய தவறிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்வதற்கு நீ வேறு வேறு வழிகளை தேடுகிறாய் என்பதைத்தான் உணர்த்துகிறது.
இப்போ காவல்துறை ஒட்டிய அந்த சம்மனை கிழிப்பது, அதே போல துப்பாக்கியை காட்டுவது, இதெல்லாம் வந்து கூடுதல் வழக்குகளாக இந்த வழக்குகளே சேர்க்கப்படுகிறதுல. நீதிபதி அவர்கள் குறிப்பிட்டது 2 பேரையும் விசாரித்து ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்றது. seeman ஒத்துழைக்கவில்லை என்றால் விஜயலட்சுமி என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்களோ அதை வச்சே கோர்ட் வந்து முடிவெடுத்து விடும் அப்படின்றத ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் சொல்வதை பார்க்க முடியுது. அப்ப இது சீமானுக்கு மேலும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விடாதா? நீதிமன்றத்துல அவருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாயிராதா?
முதல்ல இப்ப வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the court ஆகி போயிடும் சார். நீதிமன்ற அவமதிப்பாயிரும். நீதிமன்றம் ஒரு கெடு விதிச்சுல. இப்ப காவல்துறை என்ன சொல்லுவாங்கன்னா, காவல்துறை நேரடியாக போய் நீதிமன்றத்துல அடுத்து சொல்லுவாங்க, நாங்க வந்து இந்த மாதிரி விசாரணைக்கு சம்மன் அனுப்பணும், இந்த சம்மனை மதிச்சு அவர் வரல, எழுத்துப்பூர்வமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, அதை நாங்க ஏற்கலைன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க சம்மன் ஓட்டுனீங்களான்னு கேட்பாங்க. சம்மன் ஓட்டும் போது இந்த மாதிரி தகராறு பண்ணாங்க, எங்களோடு தள்ளுமுள்ளு செய்தார்கள், எங்களை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள், அதற்காக ஒரு பிரிவுல வழக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஏன் கைது செய்யலன்னு நீதிமன்றம் அடுத்து கேட்கும். உடனே seeman என்ன சொல்லுவாரு, திமுக அரசு என்ன கைது செய்ய பாக்குதுன்னு. பெரியார் குறித்து நீ பேசிய போதே உன்னை கைது செய்ய பார்க்கல இந்த அரசு, இந்த தலைவர்கள் குறித்தெல்லாம் அவதூறு பேசிய போதே கைது செய்ய பார்க்கல இந்த அரசு, நீ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் குறித்து அருவருக்கத்தக்க வகையில் பேசிய போதெல்லாம் கைது செய்ய பார்க்கல இந்த அரசு. இந்த அரசுக்கு அந்த நோக்கமும் இல்லை, உன்னெல்லாம் கைது செய்து பெரிய ஆளாக்க கூடாதுன்னு இந்த அரசு நினைக்குது. ஆனா இப்ப நீதிமன்றம் உத்தரவு போட்டா இயல்பா என்ன நடக்கும்? காவல்துறை உடனடியாக கைது செய்ய வேண்டிய வேலைகளை துவங்குவார்கள், கைது செய்வார்கள். பாலியல் குற்ற வழக்கில் seeman கைது செய்யப்பட போகிறார் என்பதுதான் வருங்காலத்தில் செய்தியாக போகிறது. ஆனா இப்ப seeman ஒரு முடிவுல இருக்கார். என்ன முடிவுல இருக்கிறார்னா, இப்ப இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செய்வதன் மூலமாக இந்த வழக்கினுடைய தன்மையை மாற்றணும்னு ஒரு முயற்சியில ஈடுபடுறார். அதாவது காவல்துறையினரோடு seeman வீட்டில் இருந்த பாதுகாவலர்கள் அடிதடியில் ஈடுபட்ட வழக்கு அப்படின்னா அது என்ன ஆயிரும்னா, காவலர்களை பணி செய்ய விடாமல் தடுத்த வழக்கு அப்படின்னு அந்த வழக்கு மாறி, இப்ப பாலியல் குற்ற வழக்குன்னு இருக்குல்ல, இந்த வழக்கினுடைய பேரை மாற்றிடணும், அது உருமாறி வேற பக்கம் வந்துடணுங்கிறதுக்காக ரொம்ப மெனக்கிடுறாரு. ஆனா அடிப்படையாக இருப்பதே பாலியல் வழக்கு தான். எனவே காவல்துறை இதை பாலியல் வழக்காகவே தான் விசாரிக்கும். இப்ப seeman தரப்பு நியாயத்தையோ seeman தரப்பு விளக்கத்தையோ காவல்துறை இடத்துல கொடுக்கலன்னு சொன்னா, இவர் எங்களுடைய தரப்பு விளக்கத்தை ஏற்கத்தான் வேண்டும் என்று சொல்லி விஜயலட்சுமி தரப்பிலிருந்து நீதிமன்றத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க. அப்ப நீதிமன்றத்துக்கு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணுவாரு? ஏற்கனவே பேசி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்தார்ல, 50,000 மாசம் கொடுத்துறேன்னு சொல்லி அவங்க கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் மூலமா இப்ப 1 லட்சம் கொடுக்குறேன்ற ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு அந்த அம்மாட்ட போய் பேசுறதுக்காக போவாரு. அண்டர் the table இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறதுக்காக போய் காலில் விழுவார். இன்னைக்கே பாத்தீங்கன்னா அவங்க மனைவி சாரி சாரின்னு 15 சாரி சொல்லிட்டாங்க காவல்துறை அதிகாரிகள் இடத்துல. அந்த மாதிரி இவர் திரைமறைவுல சாரி சொல்லி கையில காலில் விழுந்து இந்த வழக்கை ஏதாவது ஒரு தன்மைக்கு கொண்டு வரதுக்கு பார்ப்பார். ஆனால் seeman இப்படியே தொடருவார் என்று சொன்னால் இவர் மீதான பாலியல் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதாகத்தான் நீதிமன்றத்தில் கருதப்படும். நீதிமன்றம் அதற்கு உரிய தண்டனையை வழங்குவதுதான் சட்டத்தின்படி சரியாக இருக்கும். அதைத்தான் நீதிபதிகள் செய்வார்கள்.
இப்ப நம்ம பலமுறை நீங்க நேர்காணல்ல பேசும்போது சொல்லியிருக்கிறீங்க, seeman வந்து தன்னுடைய தொண்டர்களை வந்து பிரச்சனைன்னு வந்துட்டா கலட்டி விட்டுருவாரு, கை விட்டுருவாரு, சீமானை நம்பி வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க அப்படின்ற வார்த்தைகளை பலமுறை நேர்காணல பயன்படுத்தி இருக்கீங்க. இப்போ இந்த சம்மன் கிழிச்சதா இருக்கட்டும், காவல்துறையே தள்ளி விட்டு உள்ள வராதன்னு சொல்லி தடுப்பதா இருக்கட்டும், துப்பாக்கி கட்டி மிரட்டுவதா இருக்கட்டும், இதெல்லாம் seeman சொல்லாம செஞ்சிருப்பாங்களா? இப்ப இவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? இவங்களுடைய வழக்குகள் இவங்க தனிப்பட்ட முறையில சந்திக்கக்கூடிய வழக்குகளாக மாறுது. அப்ப இது போன்று சீமானை நம்பி வீர வசனங்கள் பேசுவதும் வீரமாக ஏதாவது செய்ய போறதும் அவங்களுக்கே ஆபத்தாக முடிகிறது அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு சாட்சியா இருக்குல்ல.
இல்ல, இப்ப 3 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு காணொலியை பார்த்தேன் சார். வாட்ஸ்அப் மூலமாக பரவி வந்த காணொலி அது. என்னன்னு பாத்தீங்கன்னா, விமானத்துல தமிழ்ல அறிவிப்பு வரணும். தமிழ்ல அறிவிப்பு வரலன்னா நான் என்ன செய்வேன் தெரியும்ல? அண்ணா 60 டிக்கெட்டையும் புக் பண்ணி பிளைட்ல ஏறி தமிழ்ல அனௌன்ஸ் பண்ணாதான் நீ பிளைட் எடுக்கணும், இல்லைன்னா பிளைட் எடுக்க முடியாது. 2 தடவை பண்ணா ஆட்டோமேட்டிக்கா அனௌன்ஸ் பண்ணுவான் அப்படின்னு இவர் பேசினார்ல. இது நடைமுறைக்கு முதல்ல சாத்தியமான்னு கேட்டா சாத்தியம் இல்லைங்கிறது எல்லாருக்கும் படித்த மக்கள் அனைவருக்குமே தெரியும். அப்ப கீழ இருந்து கை தட்டுறவன் என்ன நினைப்பான்னா, ஆஹா 60 டிக்கெட்டை புக் பண்ணிட்டா விமானத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண, நீ அப்படி மிரட்டினா பிளைட்டை ஹைஜாக் பண்ணிட்டேன்னு 60 பேரையும் தூக்கி உள்ளார வச்சிருவாங்க. அது தெரியாது. அண்ணாமலை டோரை திறக்க போனதுக்கே என்ன நிலைமை ஆச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். அப்ப 60 பேர் சேர்ந்து பிளைட்டை மிரட்டினா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. சட்டம் தன் கடமையை செய்யாதா? இப்படி ஒவ்வொருத்தனும் செய்வதற்கு துணிந்தால் நிலைமை என்னவாக போகும்? நாளைக்கு பிளைட் டிராவல் ஒரு பாதுகாப்பான டிராவலாக இல்லைங்கிற நிலைமை வந்துடாதா? அதனால சட்டம் தன் கடமையை செய்யும். இதெல்லாம் சீமானுக்கு தெரியுமானா தெரியும். ஆனா கைத்தட்டல் விசில் வாங்குறதுக்காக கீழே இருப்பவர்களை ஏமாற்றுகிற வேலையை seeman செய்யறாருல. இதை நம்பிதான் அந்த துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அந்த பாதுகாவலர் ஏமாந்து போயிட்டாரு. துப்பாக்கியை தூக்கி சுடுறா, எவன் வர்றான் அண்ணன் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு இவர் பேசுறாருல, அதனால துப்பாக்கியை தூக்கி இன்ஸ்பெக்டர் சுட்டுருவோம், சுட்டுட்டா நம்மளை வந்து அண்ணன் காப்பாத்துவாருன்னு நினைச்சு அவர் துப்பாக்கியை தூக்கி காட்டுறாரு. இப்ப பிரச்சனை அவரு பக்கம் திரும்பிடுச்சு. இப்ப அண்ணன் என்ன பண்ணுவாரு, வழக்கமா பழைய ஆட்களுக்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாரோ, அவருக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு எப்படி சொல்லியிருக்கிறாரோ அது மாதிரி இப்ப சொல்லுவாரு. துப்பாக்கி அவன்கிட்ட இருந்ததே எனக்கு தெரியாது, அவனை நான் இப்படி எல்லாம் செய்யவே சொல்லல, என் மேல இருக்கிற பாசத்துல செஞ்சானான்னு எனக்கு தெரியல, நான் அவனை வேலையை விட்டு போக சொல்லி 10 நாள் ஆச்சு, இந்த மாதிரி எதையாவது ஒரு புதிய கதையை சொல்லிட்டு வருவாரு. இந்த மாதிரி சம்பவங்கள்ல ஈடுபடுறவர்கள் தான் பாதிக்கப்படுவார்களே தவிர seeman அடுத்தடுத்த பொய்களை சொல்வதற்காக தயாராகி கொண்டு பயணப்பட்டு விடுவார் என்பதுதான் கடந்த காலத்துல சீமானால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு seeman செய்திருக்கக்கூடிய பரிகாரம். அது பரிகாரம்னு சொல்றதை விட seeman செய்திருக்கக்கூடிய நன்மைன்னே சொல்லணும். அப்படிப்பட்ட நன்மைகளை தான் இனிமேலும் பாதிக்கப்பட போகிறவர்களுக்கு செய்ய போகிறார் seeman என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.